அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 9/8/2024 ஆடி மாதத்தின் 24ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளியில் கருட பஞ்சமி. நாள் முழுக்க பஞ்சமி திதி இருக்கு. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் முறை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அடுத்தடுத்த பதிவுகள் பார்த்தீங்கன்னா இந்த கருட பஞ்சமியில செய்யக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு தாந்திரிகத்தையும் பார்க்கலாம். இந்த நாளில் நடக்க இருக்கக்கூடிய சிறப்பு யாக வேள்வியில உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், வராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். கருட பஞ்சமி நாளில் நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது. நான் உங்களுக்கு எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை இந்த பதிவில் பதிவு செய்கிறேன். அதற்கு தேவையான பொருள் என்ன, எந்தெந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சால் சிறப்பு பலன் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். அதுவும் கருட பஞ்சமி நாளில் திருமண தடை இருக்கிறவங்க, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இல்லைங்க அப்படிங்கிறவங்க, ஜாதக ரீதியாக தோஷங்களால் அடிக்கடி ஏதாவது பிரச்சனைக்கு ஆளாகிறவங்க, தொழிலில் சிறிதளவும் முன்னேற்றம் இல்லை, நான் முழுவதுமாக முயற்சி செய்துக்கிட்டே தான் இருக்கிறேன், எனக்கு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த நாளில் தவறாமல் வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக எதிரி தொல்லை இருக்கிறவங்க. ஏன்னா சகல பிரச்சனைகளையும் கண்டிப்பாக தீர்த்து தருவார் வாராகி. நம்பிக்கையோடு வழிபடுறவங்களுக்கு நிச்சயமாக தெரியும். நம்பிக்கையோடு வழிபட்டு பாருங்க. வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். கருட பஞ்சமி நாட்கள்ல குறிப்பா நீங்க பூஜையில செய்ய வேண்டியது, நிறைய வண்ண பூக்களால வாராகி தேவி அலங்காரம் செய்துக்கோங்க. பல வண்ணங்கள், மஞ்சள் நிறத்துல சாமந்தி, செவ்வு அரளி, அதை மாதிரி சம்மங்கி, வெள்ளை நிறத்துல சம்மங்கி, ஜாதி மல்லி. ஜாதி மல்லி பார்த்தீங்கன்னா 2 வண்ணங்களாக இருக்கும் பார்க்கறதுக்கே. அடுத்தது முல்லைப்பூன்னு வாசனை மலர்கள், மல்லிகைன்னு நிறைய வாசனை மலர்கள், தாமரைப்பூ கிடச்சுன்னா இன்னும் சந்தோஷம். தாமரைப்பூவை வாராகி தேவி பாதத்தில் வைங்க. நிறைய வாசனை மிகுந்த மலர்களால் வாராகி தேவியை அலங்காரம் செய்துக்கோங்க. விரலி மஞ்சளை உங்கள் கைகளால் அரைச்சு பிள்ளையார் மாதிரி பிடிச்சு அருகம்புல் வச்சு வாராகி தேவி பாதத்தில் வச்சுருங்க. இது நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது. சரி, எந்தெந்த நேரத்தில் இந்த நாளில் வழிபாடு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் 6 to 7, 10:30 to 12 Rahu கால நேரம், அதன் பின் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 4:45லேருந்து 5:45, 6:30 to 7:30, 8 to 9. இப்போ நான் சொன்ன நேரத்தில் எந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் முதல்ல பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. விரலி மஞ்சளை அரைச்சி நீங்கள் வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வாராகி தேவி பாதத்தில் அருகம்புல் வச்சு வச்சிடணும். வச்சுட்டு ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டில் பால் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இன்றைய நாள் கருட பஞ்சமி, நாகபஞ்சமி. பாலை நல்லா நிறைக்க ஊற்றி அந்த பாலில் கொஞ்சமாக கல்கண்டு சேர்த்து வாராகி தேவி முன்னாடி வச்சிடணும். நீங்கள் அதை டம்ளரில் வைக்க வேண்டாம், தட்டில் ஊற்றி வச்சிருங்க. அடுத்தது இன்னொரு ஒரு தட்டு எடுத்து அட்சதை அரிசி பரப்பி அதில் 5 அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு தீ போட்டு தீபம் ஏற்றிக்கணும். தேங்காய் தீபம் ஏற்றுவோராக இருந்தால் தேங்காய் சரி பாதியாக உடைச்சு முக்கண் இருக்கக்கூடிய பகுதியில் 3 தீபமும் அடுத்த பகுதியில் 2 தீபமும் ஏற்றி வச்சுக்கணும். இன்றைய நாளில் இது 2 தவிர்த்து இன்னொரு சிறப்பு தீபம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பூசணியை வாங்கி சரிபாதியாக அறுத்து இலுப்ப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது. இந்த நாளில் எனக்கு எதிரிகளால் மட்டும்தாங்க பிரச்சனை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பூசணிக்காய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் எதிரி தொல்லைங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. 3 வகை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அகல் விளக்கு, அடுத்தது தேங்காய் தீபம், அடுத்தது பூசணிக்காய் தீபம். தீபம் ஏற்றியாச்சு. வாராகி தேவி முன்னாடி பிரசாதமாக பழங்கள் வைங்க. ஏற்கனவே நம்ம பாலும் கல்கண்டும் போட்டு வாராகி தேவி முன்னாடி வச்சாச்சு. அடுத்தது பழங்கள் வைங்க. கண்டிப்பாக பானகம் வைங்க. சர்க்கரை வள்ளி கிழங்கு, அடுத்தது பனங்கருப்பட்டி. இது எல்லாம் வாராகி தேவி முன்னாடி வச்சுட்டு அவல் இருக்கு இல்லையா, அந்த அவலை வாங்கி கொஞ்சம் அதில் வெல்லம் ஊற்றி அவலை வந்து நல்லா பிசைந்து அதையும் வச்சிருங்க. இது எல்லாம் வச்சு மனதார வாராகி தேவியின் மூல காயத்ரியை தான் சொல்லணும். இந்த நாளில் வாராகி தேவியோட மூல காயத்ரி 3 மூல காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. மூன்றையுமே இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறு கிடையாது. இப்போ பூஜையெல்லாம் விளக்கேற்றியாச்சு, பிரசாதம் வச்சாச்சு, வராகி தேவியை பூக்களால் அலங்காரம் செஞ்சாச்சு. எல்லாம் செய்து முடிச்சுட்டு நீங்கள் பால் வச்சிங்க இல்லையா, அந்த பாலை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது புற்று உள்ள இடம் இருந்தது அப்படின்னா அங்கே கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடும். எனக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், அதாவது பால் வரக்கூடிய மரங்களுக்கு அடியில் கொண்டுட்டு போய் கால்படாத மாதிரி ஊற்றிடணும். இப்படி நீங்கள் செய்யறதுனால, அந்த பால் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்கள் நிச்சயமாக நீங்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருந்தால் நிச்சயமாக தீரும்.
அதை மாதிரி அடுத்து நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிங்க இல்லையா, அதை நீங்கள் மறுநாளில் இருந்து தினமும் கொஞ்சம் எடுத்து பன்னீர் அல்லது தண்ணீர் ஊற்றி குழைத்து நெற்றியில் வச்சுக்கோங்க. திருமணமான பெண்கள் திருமாங்கல்ய கயிறு அணிந்திருந்தீங்க அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் பூசிக்கலாம், நிலைவாசலுக்கு பூசிக்கலாம். இதை மாதிரி அந்த மஞ்சளை பயன்படுத்திக்கோங்க. முகத்துக்கு பூசலாம் அப்படின்னா முகத்துலையும் நீங்கள் தாராளமாக பூசிக்கலாம். முகத்தில் பூசும்போது நீங்கள் பாத்ரூம்குள்ளே வச்சு பூச வேண்டாம். நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டு வந்து முகத்தை கழுவிட்டு அதுலேருந்து கொஞ்சம் மஞ்சள் எடுத்து குழைத்து முகத்தில் பூசிட்டு அப்புறம் முகத்தை கழுவிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு விதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய, அதாவது இந்த மஞ்சள் ப்ளஸ் இந்த பால், இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்த்து கொடுக்கும். இந்த கருட பஞ்சமியை எக்காரணத்தை கொண்டு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் தவற விட்டுருந்தீங்கன்னா கூட இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சம வழிபாடு தான் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா தாந்திரீக முறைகள், எதிரி தொல்லை தீர, பண விஷயம் உண்டாகுன்னு தாந்திரீக முறைகள், நிலைவாசல் பூஜை, இது மாதிரி விஷயங்களெல்லாம் நான் பதிவு செய்கிறேன். வழிபாட்டு முறை இதுதான். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. அன்றைய நாளில் குறைந்தது ஒரு 3 பெண்களுக்கு, எப்போவுமே நான் சொல்கிறது ஆடி வெள்ளிக்கிழமையில் ஒரு 3 பெண்களுக்கு கண்ணாடி வளையல், மஞ்சள் கயிறு, தேங்காய் பழம், பூ, வெற்றிலை பாக்கு, ஒரு ரவிக்கு துணி வச்சு கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மங்களகரமானதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.